Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம உப்பு, காரம், புளிப்பு, இனிப்பு, துவர்ப்புன்னு எல்லா சுவையும் சேர்ந்த மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோடு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். முக்கியமாக சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பச்சடி பண்ண நான் இன்றைக்கி 3 மாங்காய் எடுத்திருக்கேன். வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் புளிப்பு கம்மியாக இருக்கிற மாங்காவை எடுத்துக்கோங்க. அப்போ தான் பச்சடி நமக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் எல்லா மாங்காவையும் இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சைஸ் வந்து உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது மெஷரிங் கப்புன்னு பார்த்தீங்கன்னா 2.5 கப் அளவுக்கு இருக்குது. இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. கடுகு நல்லா வெடித்து உளுந்து நல்லா செவந்து வரணும். இப்போ இது கூட ஒரு 3-4 வரமிளகாவே கிள்ளி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிளகாய் செவக்கிற அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. மிளகாய் செவந்து வந்ததும் இது கூட ஒரு வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 3-4 கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகி கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாகி கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாங்காவை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இதை வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள் எல்லாமே அந்த மாங்காயோட நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு இதை கலந்து விட்டாலே போதும். பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே அந்த மாங்காயோட நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இந்த மாங்காவை வேக வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாங்காயை ரொம்ப நேரம் வேக விட்டுட்டிங்கன்னா மாங்காய் கரைஞ்சிரும். அதனால் பக்குவமாக நெத்து பக்குவத்துக்கு இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டுட்டு வைங்க, இது வேகட்டும். இப்போ இன்னொரு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் 1/2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற மாங்காயோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு எதுவும் காய்ச்சணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெல்லம் நமக்கு முழுமையாக கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துருவோம். மாங்காய் வேக வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. மாங்காவும் நமக்கு கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்திருக்கு. இது வெந்துருச்சா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு ஒரு மாங்காவை எடுத்துகிட்டு ஒரு கத்தி இல்லைனா ஸ்பூன் வச்சு அழுத்தி பாருங்கள். நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. ஆனால் குழையில. இந்த அளவுக்கு வெந்தால் நமக்கு சரியாக இருக்கும். இப்போது நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெள்ளை கரைசலை வடிகட்டி இது கூட சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு இனிப்பு ரொம்ப வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 3/4 கப்பு வரைக்கும் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்கிற அரை கப் வெல்லம் மிதமான இனிப்பில் இருக்கும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு மிதமான தீயிலேயே ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு திரும்பவும் இதை வேக விடுங்க. பாருங்கள், ஒரு 3-4 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த வெல்லத்துலேயே மாங்காய் நமக்கு நல்லா ஊறி அந்த எசன்ஸ் எல்லாம் மாங்காயில் நல்லா இறங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதில் சேர்க்குறதுக்கு ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துகிட்டு அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கடைசியாக அரிசி மாவு சேர்க்கும்போது பச்சடி பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும், நல்லா ஒரு க்ரீமியான டெக்ஸ்சர்லேயும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கரைச்சிட்டு இதை அப்படியே பச்சடியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரொம்ப நேரத்துக்கெல்லாம் குக் பண்ண வேண்டாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதை குக் பண்ணுங்கள். ஓரளவுக்கு திக்காகி நல்லா ஷைனிங்காக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மல்லி இலை சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.